ஹெல்பிங் யூடியூபர்ஸை கைது செய்தது எல்லாருக்கும் தெரியும். எஸ்கே கிருஷ்ணா, அதே மாதிரி டிகே கார்த்திக் ரெண்டு பேரையும்
காலத்தில் தேர்தல் காலங்களில் பத்திரிகைகள் கூட பல பக்கச்சார்பாக ஒவ்வொரு கட்சிகள் தான் இந்த ஹெல்பிங் யூடியூபர்ஸை விட மிக மோசமானவர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருந்தது.
பார்த்த இவர்கள் டெக்னிக்கல் சைட், ஒரு ரேடியோ பிள்ளைப்பட்டு போச்சு என்னென்னு திருத்து, ஒரு ஃபோனில் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு ஆப்பில் ஒரு சின்ன பிரச்சனை, எல்லாம் சமையல்.
எனக்கு அது
நாங்கள் ஒரு நல்ல சாப் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஆயிரத்தை கதைக்கலாம் இதண்டலாம்.
சோஷியல்
அப்போ இந்தியாவில் மதன் கௌரியை பார்த்த அண்ணாவை பார்த்தா எல்லாரும் போட் போட்டு கொண்டிருக்கிறாங்க. அவர் வணக்கம் மகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்களா நான் நம்புகிறேன். இந்தியான் காணொலி என்ன மாதிரின்னு சொன்னால், இந்த ஹெல்பிங் யூடியூபர்ஸை கைது செய்தது எல்லாருக்கும் தெரியும். எஸ்கே கிருஷ்ணா, அதே மாதிரி டிகே கார்த்திக் ரெண்டு பேரையும் கைது செய்து அவர்கள் இப்போ நீதிமன்றத்தால் வந்து தடுப்பு காவலை வச்சிருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்கு பிறகு இந்த யூடியூபர்ஸுக்கு எதிரான ஒரு அலை ஒன்று ஒன்று வந்தது. நாட்டில் சில காலங்களுக்கு முன்னும் ஒவ்வொரு அலைகள் வந்தது. ஆனால் இப்போ யூடியூபர்ஸுக்கு எதிரான அலை ஒன்று ஒன்று வந்தது. அதுலேயும் வந்து இப்போ பார்த்தா ஒரு கொஞ்ச நாளாக, இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலும் வந்து நெருங்குது. அப்போ எல்லாரும் வந்து டார்கெட் பண்ணினா யூடியூபர்ஸ் இவர்களால் தான் நிறைய சமூக சீர்கேடுகள், இவே தான் பிரச்சனைக்குரியாக்கள்னு சொல்லி யூடியூபர்ஸுக்கு ஸ்ரீலங்காவில் வந்து உண்மையாக ஒரு த்ரெட்டிங் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த யூடியூபர்ஸையே எல்லாரும் டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ இது தொடர்பான ஒரு ஆராய்ச்சி காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போகுது. மிகவும் ஒரு சுவாரஸ்யமான காணொலி, கட்டாயம் எல்லாரும் பாருங்கோ. ஒரு புரிதல் ஒன்று உங்களுக்கு வரும். இறுதி வரைக்கும் இந்த காணொலியை பாருங்கோ. ஏழுமானவரை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கோ. யூடியூபர்ஸை நம்பலாமா வேண்டாமா என்றதான் இந்த காணொலியாக இருக்க போகுது. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். முந்தைய காலத்தில் ஒரு கூட்டம் நடக்குதுன்னு வைப்போம். ஒரு உத்தியோகத்தர்கள் இடையிலான கூட்டம் நடந்தால் எல்லாரும் வந்து பேப்பர் வாசிப்பினம், ஒரு மீட்டிங் தொடங்க மாட்டோம், இல்லாட்டி பக்கத்து உள்ளாக்களோட கதைப்பினம். அதுவும் சில வேளை அரை மணி நேரமாக அந்த கூட்டத்துக்கு வர பிரமுகர் வராட்டி யோசிச்சு இருப்பினம். இப்போ ஃபோனை தூக்கினா ஒரு ஆள் டிக்டாக் நிற்கும், ஒரு ஆள் ஃபேஸ்புக், ஒரு ஆள் யூடியூப், ஒரு ஆள் வாட்ஸ்அப்பை பார்த்துக்கொண்டு இருக்கும். நான் சொல்ல வாரது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்காகத்தான் சோஷியல் மீடியாவை நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்கணும்.
அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன சொல்ல வாரீங்க நிரூபண்? முந்தி காலத்தில் தேர்தல் காலங்களில் பத்திரிகைகள் கூட பல பக்கச்சார்பாக ஒவ்வொரு கட்சிக்கு சார்பாக எழுதுறது வழமை இப்பவும் எழுதி கொண்டு தான் இருக்கணும். விடுதலை புலிகளின் காலத்தில் கூட என்ன நடந்தது? அவர்கள் தங்களுக்கு என்று சொல்லி சார்பான தனியான பத்திரிகைகள் வச்சிருந்தார்கள், மற்றவர்களை நம்பாமல். உங்களுக்கு தெரியும் என்னென்ன பேருன்னு சொல்லி. நான் சொல்ல வாரது, யூடியூபர்ஸ் என்றார்கள் வந்து ஒரு சோஷியல் இன்ஃப்ளூயன்சர்ஸ். அவை வந்து ஒரு சமூகத்தில் கொஞ்சம் பேர்ட்டு நெட்ஒர்க்கை வைக்கிருக்கும். அதாவது நிறைய இமெயில் ஐடிஸ் வந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கால எனக்கு ஒரு பன்னெண்டாயிரம் பேரை தெரியும், அல்லது ஒரு பிரபல யூடியூபருக்கு ஒரு மூணு லட்சம் பேரை தெரியுமெண்டா அவர்களை அவர்களை மையமாக வச்சு தங்களுடைய காணொலிகளை பார்வைக்காக போ போட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த யூடியூபர்ஸ். இவையை நம்பி நீங்களே என்ன இப்போ ஓட் போடுறீங்கள், இவையை நம்பி நீங்களே என்ன ஒரு முடிவுக்கு வாரீங்கள், ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்கு பார்த்துட்டு போங்கவன். இப்போ நான் கேட்குறது என்னன்னு சொன்னால், ஒரு யூடியூப்பை பார்த்தா கடந்த காலத்தில் பெரிய பெரிய அரசியல் மாற்றங்கள் வந்துட்டு தான் என்று இன்றைக்கு ஒரு பக்கத்தில் எழுதியிருந்ததை பார்த்தேன். இவர்கள் தான் இந்த ஹெல்பிங் யூடியூபர்ஸை விட மிக மோசமானவர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருந்தது. எனக்கு அது சரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. நான் கேட்குறேன் எங்களோட ஆடியன்ஸ்கிட்ட, நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்கு தான் இதை பார்க்க வேணுமே தவிர எங்களை கதையை வச்சு நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னு சொன்னால் எனக்கு உரிய புரிதல் அல்லது என்னுடைய அனுபவங்கள் வித்தியாசமாக இருக்கும், உங்களுடைய அனுபவங்கள் வித்தியாசமாக இருக்கும். நீங்களே எந்த கதையை கேட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வாரீங்கள். ஆக மொத்தத்தில் யூடியூப்ன்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்கு பார்க்க வேண்டிய விஷயம். அது ஒரு நல்ல விஷயம் வந்தால் பார்க்கலாம், கடந்து போகலாம், டைம் பாஸ். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரசியல் ரீதியாக மக்கள் மொபிலை சோஷியல் மொபிலைசேஷன் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது சமூகமயப்படுறது. இப்போ எனக்கு ஒரு நல்ல தோட்டு இருக்குன்னு சொன்னால் நான் அரசியலுக்கு வர போறேன்னா நான் அதுக்கு இதை பயன்படுத்தலாம். ஆனால் மக்கள் பாப்பினமோ, இவன் உண்மையானவனா கள்ளனா, இவன் சொல்றது செய்வானா செய்ய மாட்டானா, இவன் கடைசி மட்டும் கொண்டு போய் முடிப்பானா முடிக்க மாட்டானா, இப்போ மக்களுக்கு தாராளமாக தெரியும். படித்தவனுக்கு தெரியும், பைத்தியக்காரனுக்கு விளங்காது, படித்தவனுக்கு விளங்கும். ஓகே, இது கடைசி மட்டும் போகுமா, இது என்ன மாதிரி போக போகுதுன்னு சொல்லி விளங்கும். நான் சொல்ல வாரது, நீங்கள் தான் முடிவெடுக்க வேணுமே தவிர பிரபல தொலைக்காட்சி ஒன்றுன்ற அந்த வாக்கியம் மாதிரி தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள் என்ற மாதிரி நீங்களே ஒரு ஆள் ஒரு பிரமுகற்ற வீட்டை காட்டினா அதை பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுக்கணும்னு யார் சொன்னது? காட்ட வேண்டியது எங்களை காட்டாமல் எங்களுக்கு ஒரு பூராயம் தானே, ஒரு வியூ என்றால் பாப்பினம். எல்லாரும் தெரியாத விஷயத்தை மற்றவன் செய்துட்டான்னு சொன்னால் பாப்பினம். அதுக்காக அந்த யூடியூபரில் மட்டும் குறை சொல்கிறது எந்த விதத்தில் நியாயமாகும்? நான் யூடியூபர்ஸ் வந்து சோஷியல் இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கிறதால அவர்கள் பலதரப்பட்ட துறைகளுக்குள்ள வந்து கால் பதிப்பார்கள், அதுகளை உங்களுக்கு காண்பிப்பார்கள் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் இருக்கிற மக்களுக்கு. ஆக மொத்தத்தில் அவர்களை மட்டுமே குறை சொல்லக்கூடாது. இப்போ இனிவரும் காலங்களில் உள்ளூராட்சி தேர்தல் நடக்க போகுது. அப்போ நான் உட்பட பல யூடியூபர்ஸ் பல அரசியல் பிரமுகர்களை நேர்காணல் செய்வோம், நிச்சயமாக நடக்கும். போன முறையும் செய்த நாங்கள். அதங்கட கடமையப்பா. நாங்கள் ஒரு குறித்த அமைச்சரை போய் சந்திக்கிறதோ அல்லது ஜனாதிபதி வார நேரம் போய் எடுக்கிறதோ அல்லது ஒரு தமிழ் தேசிய கட்சி ஒன்று சார்பாக போய் பார்க்குறதோ வந்து அது எங்கட எல்லா பேட்டியும் நாங்கள் போய் பேட்டி எடுப்போம். தனியாக ஒரு ஆளை மட்டும் எடுக்க போகிறது இல்லையே.
இப்போ மக்கள் நீங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் உங்களுக்கென்று ஒரு புரிதல் வச்சிருக்கணும், உங்களுக்கென்று ஒரு பகுத்தறிவு, உங்களுக்கென்று ஒரு புரிந்துணர்வு இருக்கணும். யூடியூப் வீடியோ பார்த்துட்டு போய் ஒரு தரம் ஓட் பண்ண போகிறது இல்லையே, யூடியூப் வீடியோ பார்த்துட்டு போய் ஒரு தரம் முடிவெடுக்க போகிறது இல்லையே. ஒரே ஒரு விஷயம் தான் யூடியூப் வீடியோ பார்த்துட்டு சாத்தியமாகும். ஒரு டெக்னிக்கல் சைட், ஒரு ரேடியோ பிளப்பட்டு போச்சு என்னென்னு திருத்துறது, ஒரு ஃபோனில் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு ஆப்பில் ஒரு சின்ன பிரச்சனை, எல்லாம் சமையல் நாங்கள் ஒரு நல்ல சாப்பாட்டை பார்க்குறோம், அதை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் அரசியலுக்கு இது பொருந்தும் என்று எழுதுறது வந்து என்ன விதத்தில் நியாயம் என்று நான் கேட்கிறேன். ஒரு சமையலுக்கு இது பொருந்தும், ஒரு ஃபோன் ரிப்பேரிங்குக்கு பொருந்தும். என்னென்னு சொன்னால் இந்த ஒரு கிரியேட்டர்ஸாக நான் உண்மையாக கவலைப்படுற விஷயம், ஒரு மூடர் சமுதாயத்தில் வந்து பிறந்துட்டேனோன்று நான் நடுக நினைக்கிறது. நான் உட்பட, நானும் மூடனாக இருக்கலாம், பார்க்குறாக்களில் சிலர் மூடர்களாக இருக்கலாம். இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸாக பார்க்குறதுக்கு நாங்கள் நீங்கள் ஒரு விசிலடிச்சாங்குஞ்சுகள் மாதிரி சில முடிவுகளை அவசரப்பட்டு எடுத்துட்டு எல்லாத்துக்கும் கொண்டு வந்து எங்களுடைய தமிழர்களுடைய ஒரு கலாச்சாரம் எல்லா பிரச்சனைகளையும் ஒரு ஆள் தலையில் கட்டி விடுறது, அல்லது ஒரு பிரச்சனைக்கு ஒரு ஆள் குரல் கொடுத்து அவரையே உசுப்பேத்தி விட்டு எல்லாத்துக்கும் அவரை குரல் கொடுக்க வைக்கிறது, அதை அவரை ஃபாலோ பண்ணி அவரை கொண்டு ஒரு வில்லங்கத்தில் மாட்டி விடுறது. இப்போ கடந்த கால அரசியல்களில் உங்களுக்கு தெரியும் நான் யாரை சொல்கிறேன்னு சொல்லி. நாங்கள் ஏதாவது செய்திருக்கிறோமான்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்த உடனே நான் திறம் மற்ற பேர் எல்லாரையும் பிழை கொண்டே சாட்டுறது. சரி, இப்போ இந்த ஹெல்பிங் யூடியூபர்ஸால் வந்து நிறைய பிரச்சனைன்னு சொல்கிறீங்களா? அவர்களால் நிறைய பேர் உதவியும் பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் சில மோசடிகளும் செய்திருக்கிறார்கள்னு நீங்கள் கருத்தில் தெரிவிக்கிறீங்களா? அது நீதிமன்றம் பார்த்து கொள்ளட்டும். எப்பவும் வந்து நாங்கள் ஸ்டீரியோ டைப்பாக இருக்க வேணும். நல்லதையும் கதைக்கணும், கெட்டதையும் கதைக்கணும், ஒரு வளமாக கதைக்கக்கூடாது. ஆக மொத்தத்தில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வருது, திருப்பவும் நீங்கள் யூடியூபர்ஸை சொல்லாமல் அவங்கள ஆயிரத்தெட்டு காணொலி போடுவாங்க, எல்லாரையும் எடுத்து போடுவாங்க. நீங்கள் தான் ஒரு முடிவுக்கு வர வேணும். யூடியூப்பில் நாங்கள் போய் ஒரு இடத்தை ஒரு அனுபவ பகிர்வை பார்த்தா அது எவ்வளவு ஃபீசிபிலிட்டி, இது உண்மையாக சாத்தியமாகுமா, இது நடைமுறை சாத்தியமா, இவன் பொய் சொல்கிறானா உண்மை சொல்கிறானான்னு எங்களோட கதையிலேயே விளங்கிடும், உங்களுடைய அனுபவம் விளங்கிடும். எங்களோட கதையை பார்த்துட்டு செய்கிறதுக்கு நாங்கள் போடுறது சமையல் வீடியோ அல்ல. நான் அதைத்தான் சொல்ல வரேன். அப்போ மக்களை தெளிவாக விளங்கி கொள்ளுங்கோ, மற்றவையை சாட்டாமல் யூடியூபர்ஸுக்குரிய ஸ்பேஸை கொடுங்க. திருப்ப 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 கதைக்கிற விடயம் தான். என்னென்னு சொன்னால் எனக்கு இப்போ ஒரு கடந்த மூன்று கிழமையாக ஆஸ் எ கிரியேட்டராக நல்ல கண்டென்ட் போடணும்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போ பெருசாக ஐடியாஸே வாரதில்லை. காரணம் எங்களோட கம்யூனிட்டி, யூடியூப் கம்யூனிட்டியே ஒரு ரிஸ்கான விடயம் மாதிரி மக்கள் அப்படி ஒரு அவப்பெயர் ஏற்படுத்துறீங்க. இதில் வந்து யூடியூப்பில் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து எல்லாம் மணி மேக் பண்ணிடலாது. அதுக்கு நிறைய டாஸ்க் இருக்குது. எங்களுடைய வீடியோ நாலாயிரம் மணித்தியாலம் ஓடின பிறகு தான், அது மட்டும் காசு இல்லை, எங்களுக்குரிய பேமெண்ட்டே வரும். ஆயிரம் பேர் எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸாக இணைய வேணும். நாலாயிரம் மணித்தியாலம் மட்டும் உங்களுக்கு சிம்பிளாக வழங்கப்படுத்துகிறேன். ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடுறேன் நான். அதை ஃபுல்லாக பார்த்தா அந்த பத்து நிமிஷம் வீடியோவை ஆறு பேர் பார்த்தா ஒரு மணித்தியாலம் தான் வரும். அப்படி நாலாயிரம் மணித்தியாலம் பெற வேணும். உடனே ஸ்டார்டில் எங்களோட வீடியோஸ் வியூ ஆகாது, நிறைய நிறைய பேருக்களால் போகணும். யாழ்ப்பாணத்தில் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மாத்திரம்தான் நாலு மணி மாதத்துக்குள்ளேயே மொனிடைஸ் ஆகியிருக்குது. நாலு மாதம் இல்லை அதுக்கு முதல். அதுக்கு நிறைய பேர் நிறைய எஃபர்ட் போட்டிருக்கணும். ஃபோன் வேண காசு, மைக் வேண காசு, இதுவும் ஒரு தொழில் தான். வீடியோ படப்பிடிப்பு, அதே மாதிரி கம்போசிங், அதே மாதிரி நிறைய விஷயங்கள் மாதிரி இதுவும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு தொழில். இதை ஆரோக்கியமாக செய்ய வேண்டும் என்று சொல்லி யோசிச்சு வந்தாக்கல நானும் ஒரு ஆள் திருப்பவும் சொன்னேன். அப்போ இந்த யூடியூப்பால் தான் நிறைய மாற்றங்கள், யூடியூப்பால் தான் பிரச்சனை பிரச்சனை என்று சொன்னால் உங்களோட மண்டைக்குள்ளே என்ன இருக்குது? அதைத்தான் நான் கேட்குறேன். ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அது கெட்டதுன்னு தெரிஞ்சால் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுவோமா? இல்லை தானே. சோஷியல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஆயிரத்தை கதைக்கலாம், இதண்டலாம். அப்போ இந்தியாவில் மதன் கௌரியை பார்த்த அண்ணாவை பார்த்தா எல்லாரும் போட் போட்டு கொண்டிருக்கிறாங்க, அவர் போடுவார். அல்லது இர்ஃபான் வியூவை பார்த்தா எல்லாரும் சமைச்சு கொண்டிருக்கணும். நல்ல விஷயம் என்றால் பாருங்க, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்க. நல்லதுண்டா சமைப்பினம், இல்லாட்டி ஒரு ஃபன்னாக ஒரு ஃப்ரீ டைமில் ஒரு மீட்டிங் தொடங்க போது போய் நிற்கிறோம். ஒரு பஸ் கோல்டுக்கு பஸ் வரையில பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுறோம், அதுக்குள்ள அந்த பார்க்குறோம். பஸ் ஒன்றில் வந்து கொண்டு இருக்கிறோம், சாலை ஒருத்தர் ரசிக்கிறோம். அப்படி இல்லாட்டி ஹெட்செட் அடிச்சுட்டு ஒரு ஆள் வீடியோ பார்த்து கொண்டு வரோம். அதே மாதிரி ஒரு விஷயம் விஷயம் தானே இது. ஆக மொத்தத்தில் யூடியூபர்ஸில் நீங்கள் பழி சொல்ல வேண்டாம், முதல் உங்களுடைய மூளையை பாவீங்கோ. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலையும் நிறைய நிறைய அரசியல் மாற்றங்கள், அதே மாதிரி அரசியல் பிரமுகர்கள காணொளிகளை எடுத்து போடுவினம். அப்போ மாற்றங்கள் வருதோ இல்லையோ எல்லாத்துக்கும் கொண்டு போய் யூடியூபர்ஸை சாட்டக்கூடாது, பகுத்தறிவோடு செயற்படணும். அவரவருக்குன்னு சொல்லி ஒரு ஃப்ரீடம் இருக்குது எல்லா இடம். இந்த எங்களோட நாட்டில் தான் ஒரு சாபக்கேடு. வெளிநாடுகளில் இதை பார்த்துட்டு ஒன்று தான் இல்லை, எல்லாருமே என்டர்டெயின்மெண்ட் பர்பஸில் பார்த்துட்டு போவினோம். ஆனால் நாங்கள் மட்டும்தான் அப்படி. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எஸ்கே வீலோக் அதே மாதிரி டிகே வன்னி கார்த்திக் ரெண்டு பேருமே வெளியில் வரையில, அது எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் வந்திருக்கிற செய்திகளின்படி ஹைகோர்ட்டில் தான் பெயிலுக்கே அப்பீல் பண்ணணுமென்ற மாதிரி தெரிவிச்சிருக்குது. அதையும் இந்த நேரத்தில் சக யூடியூபராக அந்த தகவலையும் தெரிவித்து கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். உண்மையாக யூடியூபர்ஸை மட்டும் குறை சொல்ல வேண்டாம் எல்லா பிரச்சனைக்கும். யூடியூபர்ஸ் வந்து இப்போ அப்படி பார்த்தா முந்தைய மீடியாவில் இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் வந்து எல்லாத்துக்கும் சரியாக செய்தவையா நான் கேட்குறேன். முந்தைய மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் சரியாக இருந்திருந்தால், கடந்த கால செய்தியாளர்களுடைய காத்திரமான பங்கு இருந்தால் எத்தனையோ சமூக பிரச்சனைகள் வெளிக்கொண்டு வந்து வந்திருக்குமே. ஆயிரம் கட்டுரை எழுதின செய்தியாளர்கள் எனக்கு தெரியும். ஆயிரத்துக்கு மேற்பட்ட கட்டுரைகள், சமூகம் சார்பான ஆராய்ச்சி கட்டுரைகள், கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் எழுதினாக்கள் தெரியும். ஒரு சிலர் தானே இருக்கிறோம். மிச்சாக்கள் எல்லாரும் பிரதேச என்ற நியூஸையும் அதையும் ரோட்டு போடுறதையும் ஆக்சிடென்ட் பட்டதையும் காற்று போனதையும் எடுத்துட்டு தான் முந்தி பேப்பரில் வந்த நியூஸ். ஸோ அதை பார்த்துட்டா நாங்கள் எல்லாம் செய்த நாங்கள் இல்லை தானே. ஆக மொத்தத்தில் இந்த யூடியூபர்ஸின் வருகையால் சில மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் பாதிக்கப்பட்டதுன்றது உண்மைதான். இது என்னன்னு சொன்னால் இப்போ இப்போ இங்கிலீஷ் ஆர்டிக்கிளில் சொல்கிறது இன் this டெக்னோசவி எரான்னு சொல்லி, இப்போ இந்த தகவல் தொழில்நுட்ப யுகத்தில் வந்து ஒவ்வொன்றுமே ஜெனரேஷன் கேப். முந்தி நான் பேப்பர் பார்த்து கொண்டு இருந்தேன்னா இப்போ இ பேப்பர் காலமே வந்துடும். உதயன் பேப்பர், வலம்புரி, ஈழநாடு எல்லாம் வந்துடும். அப்படி வீரகேசரி என்னதில் பிடிஎஃப்ல கிடக்கும். அதை பார்க்குறோம் நாங்கள் ஃபோனில். அதை விட ஈஸி ஆன லேர்னிங் மெட்டீரியல் எல்லாரும் யூடியூபுக்கு இறங்கிடும். அதை பார்த்துட்டு அப்போ அதை பார்த்துட்டா எல்லா முடிவும் எடுக்கிறோம் நாங்கள், இல்லை தானே. ஆகவே இது ஒரு ஜெனரேஷன் கேப் சார்ந்த பிரச்சனை தான் உண்மையாக. தலைமுறைகளுக்கு இடையிலான இடைவெளி தான் இந்த பிரச்சனை. நீங்களும் வந்து ஏதாவது செய்யுங்கோ, செய்கிறாக்களை குழப்ப வேண்டாம்ன்றதான் என்ற இது. யூடியூபர்ஸை ஒரு சவாலுக்கு உட்படுத்துகிற மாதிரி தான் நிறைய நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கு இலங்கையில். இதை யூஎஸ் கவர்மெண்ட் இது கட்டாயம் இதை பார்க்கும்னு நான் நம்புகிறேன். இதை நிறைய நிறைய ஆக்கள் இந்த ரிவ்யூஸ் வந்து அவங்க கட்டாயம் ஏஐ வச்சு அனலைஸ் பண்ணுவாங்க. எதிர்காலத்தில் இது சம்பந்தமாக ஒரு காத்திரமான ஒரு முடிவுகளை எடுக்க வேணும் என்றும் யூடியூப் நிர்வாகத்திட்ட இந்த காணொலி வாயிலாக நான் கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.